மாணவிகளே, அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியோம் நிர்வாக மேலாண்மை பணிகள். அதாவது நவீன அலுவலகத்தின் பணிகள் பார்த்தோம் பார்க்குறோம். ரெண்டு தலைப்பின்களை படிக்கிறோம். ரோமன் லெட்டர் ஒன்றில் அடிப்படை பணிகள் இல்லையா, அல்லது நடைமுறை பணிகளை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது நிர்வாக மேலாண்மை பணிகள். ஃபஸ்ட்டில் இந்த மேலாண்மை பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மேலாண்மை என்றால் என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். பிற நபர்களிடமிருந்து வேலைகளை செய்து வாங்கும் கலை தான் மேலாண்மை. இப்போ பாரு, நம்ம ஒரு கடையை வைக்கிறோம், அஞ்சு பேரை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம்னா அஞ்சு பேரையும் திறம்பட வேலை செய்ய வைக்கிறது தான் நம்மளுடைய கலை. இதுதான் மேலாண்மை இல்லையா? அதுதான் பிற நபர்களிடமிருந்து வேலையை செய்து வாங்கக்கூடிய கலை மேலாண்மைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மேலாண்மை பணிகளில் அவங்கள வேலை செய்ய வைக்கணும்னு சொன்னால் அவங்கள என் யா பத்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் என்னென்ன வேலைகளை கொடுக்கணும், திட்டமிடணும், சரியா? அவங்கள ஒருங்கிணைச்சு வேலை செய்ய சொல்லணும், அவங்கள இயக்குவிக்கணும், ஒழுங்குபடுத்தணும், வழிநடத்தணும், ஊக்குவித்தல், கட்டுப்படுத்தல். அதாவது மேலாண்மை பணிகள்னு சொல்லும்போது திட்டமிடுதல், ஒருங்கிணைத்தல், கட்டுப்படுத்தல், இயக்குவித்தல், வழிநடத்துதல், ஊக்குவித்தல் போன்ற பணிகளை உள்ளடக்கும். இந்த பணிகளை எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு பணியாளர்களையும் அந்த வேலைகளை மேம்படுத்தி, அதாவது திறம்பட வேலையை செய்வதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு பணி தான் மேலாண்மை பணியாகும். இந்த பணி யார் செய்வான்னா அலுவலகம் தான். இப்போ பாரு, ஹெச்எம் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து மற்ற டீச்சர்ஸ் எல்லோரும் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களான்னு கண்காணிக்கிறாங்க இல்லையா? யார் யார் என்னென்ன வேலை செய்யணும், டைம் டேபிள் போடுறது, திட்டமிடுறது, என்ன எனக்கு கிளாஸ் என்ன டைம் டேபிள் போடுறது எல்லாம் அந்த அதான் திட்டமிடுதல், ஒருங்கிணைத்தல், இயக்குவித்தல், ஒழுங்கு ஒழுங்குபடுத்துதல், வழிநடத்துதல், ஊக்குவித்தல் மற்றும் கட்டுப்படுத்தல். மேலாண்மை பணிகளை மட்டும் நீ தெரிஞ்சுக்கணும். அதுதான் மே மேலாண்மைனா என்னங்கிறத அடுத்த தலைப்பில் உனக்கு வரும். மேலாண்மை என்பது பிற நபரிடமிருந்து வேலை செய்து வாங்கலாம். அப்போ வேலை செய்து வாங்கினா நம்ம திட்டமிடணும், அவங்கள ஊக்கப்படுத்தணும், அவங்களுக்கு வழி நடத்தணும், அவங்கள தெம்பூட்டணும் இல்லையா, உற்சாகப்படுத்துகிறோம். அடுத்து என்ன அவங்கள ஒழுங்குபடுத்துகிறோம், அவங்கள கட்டுப்படுத்தணும். இந்த பணிகளை செய்து அவங்களுடைய முழு திறமையும் பெறக்கூடிய ஒன்று தான் மேலாண்மை பணி. அடுத்து ரெண்டாவதாக அலுவலக அமைப்பு மற்றும் முறைகளை உருவாக்குதல். இந்த முறைகள்னு சொல்லும்போது இப்போ பாரு, நீ ஸ்கூலுக்கு வரணும்னா எட்டரைக்கு உள்ளே இருக்கணும், அசம்பிளி ஃபஸ்ட் பீரியட் எந்த டைம்லேருந்து அப்புறம் நீ ஃபைவ் தேர்ட்டிக்கு வெளியில் போகிற வரை உனக்கு ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு டைம் டேபிள் இருக்கும். அப்புறம் நீ ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், யூனிஃபார்ம், உன்னுடைய தலை கட்டுறது, இதுதான். அதே போல் தான் ஒவ்வொரு அலுவலகமும் என்ன செய்யணும்னு சொன்னால் அமைப்பானது முறைகளை உருவாக்கும். ஒரு ப நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்கள், துறை பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பணிகளை குறித்து திட்டமிடுறாங்க இல்லை, மேலாண்மை பணிகளை செய்வதற்கான அனைத்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது அனைத்து விதிமுறைகள் அல்லது கொள்கைகள் அல்லது நடைமுறை, சேம் மீனிங். விதிகள்னாலும் ஒன்று தான், கொள்கைகள்னாலும் ஒன்று தான், நடைமுறைகள்னாலும் ஒன்று தான். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வகுக்கிறதே யாருன்னா அலுவலகம் தான். எனவே இந்த அலுவலக அமைப்பு முறைகளை உருவாக்குறாங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தோன்னா அலுவலகத்தின் படிவங்களை வடிவமைத்தல் கொடுத்துருக்கோம். இந்த படிவம்னா என்னென்னா வேறு ஒன்றும் இல்லாமல் ஃபார்ம். இப்போ ஒரு மணி ஆர்டர் ஃபார்ம் நீ பார்த்துருப்பா, அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துருப்பான், ஸ்காலர்ஷிப் ஃபார்ம் பார்த்துருப்பாங்க. இதுதான் ஃபார்ம். அப்போ இந்த ஃபார்ம் வந்து ஒவ்வொரு நிறுவனமும் இப்போ பார்த்தா நம்ம ஸ்கூல்லையே ஸ்காலர்ஷிப் ஃபார்ம்லேயே நிறைய வர வெரைட்டிஸ் இல்லையா? அதுக்கு சைக்கிள், இது அதுக்கப்புறம் லேப்டாப்பு, ஃப்ரீ புக், ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஃபார்ம், பஸ் பாஸ் இல்லையா? இப்போ இந்த ஒவ்வொன்றும் நீ ஃபார்ம் நிரப்பி கொடுக்குறா. இந்த ஃபார்மை நிரப்பி கொடுக்கக்கூடிய அத்தனை படிவங்கள், அதுதான் படிவம். அத்தனை படிவங்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் அலுவலகம். எங்கிட்ட வந்து கேட்டால் நீ எங்கே போய் அதை பற்றி ஆஃபீஸில் வாங்கிட்டு வா, புரியுதா உனக்கு? அப்போ அங்கே தான் தகவல் களஞ்சியமாக பல்வேறு வகையான படிவங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். படிவம் என்பது தலைப்புகள் வரிசையாக அச்சிடப்பட்ட தாள் அல்லது அட்டை. தகவல்களை பெறுவதற்காக உன்னுடைய டீட்டெயிலை பெறணுமா, தலைப்புகள் வரிசையாக அச்சிடப்பட்ட தாள் அல்லது அட்டை தான் படிவம். இந்த படிவங்களை வடிவமைத்து ஒவ்வொரு துறையும் என்னென்ன படிவம், கொள்முதல் துறை கொள்முதல் படிவம், விற்பனை துறை விற்பனை படிவம், இப்படி பல்வேறு விதமான அமைப்புகளுக்கு ஏற்ப அல்லது பணிகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு துறை சார்ந்த பணிகளுக்கு ஏற்ப காகிதங்களுடைய தன்மைகள் மாறலாம். எனவே ஒவ்வொரு தகவலுக்கு ஏற்றபடி பல்வேறு விதமான தகவல்கள் அல்லது தகவல்களை பெறுவதற்காக படிவங்கள் அச்சிடப்பட்டு தகவல் களஞ்சியமாக அலுவலகம் செயல்படுகிறது. அடுத்து எழுது பொருட்களை வாங்கி அவற்றை வழங்கும். ஒரு பாரு, இப்போ ஸ்கூலில் பாரு, காலாண்டு அரையாண்டுக்கு ஸ்கூல் தான் உனக்கு என்ன செய்வாங்க, பேப்பர் கொடுப்பாங்க, ட்ரெயின் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ உனக்கு எந்த அளவுக்கு பேப்பர் பயன்படும், எவ்வளோ வாங்கணுங்கிறத குறித்து நமக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் தெரியப்படுத்தும் போது அந்த நிறுவனம் வந்து முதல்ல எந்த அளவிற்கு அவை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து உனக்கு திட்டவட்டமாக செயலாற்றப்பட வேண்டும். அதனால் அந்த பொருட்களை வாங்கும் பொழுது அந்த அளவுகளை முதல்ல நம்ம என்ன செய்யணும், சரியான முறையில் திட்டமிட்டு வாங்கணும். அப்படி சரியான முறையில் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய வந்து தரம் வாய்ந்த பொருட்களை வாங்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அப்போ ஒவ்வொரு பணியாளர்களும் தங்களோடு தொடர்புடைய பணியாளர்களுக்கு என்னென்ன எழுதுபொருட்கள் தேவை என்பதை தரமான பொருட்களை வாங்கணும். அவற்றினுடைய தரம் அதுக்காண்டி அந்த நிறுவனத்தினுடைய செலவு அதிகரிச்சிடக்கூடாது. அப்போ நிறுவனத்தின் தன்மைக்கு ஏற்ப அவற்றினுடைய செலவுகளுக்கும் ஈடு கொடுக்காங்கிறத கவனித்து தான் அந்த எழுதுபொருட்களுடைய தரமானது நிர்ணயிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் எழுதுபொருட்கள் வாங்காமல் பணி தடைபட்டுறக்கூடாது இல்லையா? எனவே பணி தடைபடாத வண்ணம் ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தேவையான எழுதுபொருட்கள் வாங்கி அவற்றை வழங்கக்கூடிய தேவைச்சீட்டின் அடிப்படையில் வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பு அலுவலகத்தையே சாருன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். நான்காவதாக நான்கு பாயிண்ட் பார்த்துருக்குறோம். மேலாண்மை பணிகள், அமைப்பு மற்றும் முறைகளை உருவாக்குறோம், படிவங்களை வடிவமைத்து கட்டுப்படுத்துகிறோம், வாங்குதல் மற்றும் வழங்குதல். அடுத்ததாக ஐந்தாவது பாயிண்ட்டு, அலுவலக அறைகலன்கள், உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை முறையாக தேர்ந்தெடுத்து வாங்குதல். பாருமா, இப்போ நம்ம ஸ்கூலில் எடுத்துக்க, ஸ்கூலில் ஒவ்வொரு கிளாஸ்லையும் எத்தனை பெஞ்சு வேணும், பிள்ளைங்களுக்கு எண்ணிக்கைக்கு தக்க பெஞ்சு, டெஸ்க்கு, புரியுதா உனக்கு? அப்போ கணக்கு பார்த்து வாங்குறாங்க. பெரிய கிளாஸ்க்கு நிறைய நீளமான பெஞ்சு இப்படிலாம் பார்த்து வாங்குகிறோம். அதே போல் தான் ஒவ்வொரு வணிக நிறுவனமும் உற்பத்தி துறையில் என்னென்ன இயந்திரங்கள் தளவாடங்கள் வேணும் இல்லையா, கொள்முதல் துறைக்கு என்ன வேணும், எந்தெந்த பணியாளர்களுக்கு எந்தெந்த இயந்திரங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு சரியான அளவில் தேர்ந்தெடுத்து வாங்குறாங்க. அவ்வாறு வாங்கும்போது எந்த இடர்பாடும் இல்லாதபடி இயந்திரங்களை பார்த்து வாங்கணும். செலவையும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். அதே நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய இயந்திரங்கள் தளவாடங்கள் நிறுவனத்தில் முழுமையும் பயன்படுத்தப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பயன்பாட்டில் இல்லாத ஒரு இயந்திரங்களை வாங்குறது வேஸ்ட்டு. இப்போ பாரு, எல்லோரும் கம்ப்யூட்டர், அப்போ நம்ம டைப்ரைட்டிங்கை வாங்கி ஆஃபீஸில் வைக்கிறது வேஸ்ட்டு, புரியுதா? எனவே தேவைப்படக்கூடிய இயந்திரங்கள் மற்றும் அறைகலன்களை மட்டும் வாங்க வேணும். அவர் வாங்கி அவற்றை பராமரிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு யாருக்குன்னா அலுவலகத்திற்கு. அடுத்து ஆறாவதாக மக்கள் தொடர்பு பணி. இந்த மக்கள் தொடர்பு பணி நீ நிறைய நேரம் பார்த்துருப்பான், பிஆர்ஓன்னு சொல்லியிருப்பாங்க, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர், பிஆர்ஓன்னு சொல்லுவோம், பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பாருன்னு ஒரு சரட்டக்கரா கான்வெண்ட்டா அப்படின்னு சொன்னோன்னா கான்வென்ட் பிள்ளைங்க கான்வென்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாள், சட்டக்கர் பிள்ளை சட்டக்கர் நல்லாயிருக்கும்னு சொல்லுவான். ஆனால் இதே நேரத்தில் ஒரு பொது மக்களை பார்த்தேன்னா, ஒரு வாடிக்கையாளரை அல்லது ஒரு குறிப்பிட்ட பேரண்ட்டை சந்திச்சோன்னு சொன்னால் அவங்களோடு நம்ம பேசும் பொழுது நம்மளுடைய கதைகள் கேட்பாங்க. போன வருஷம் ரிசல்ட்டு, இந்த வருஷம் ரிசல்ட்டு இப்படிலாம் கம்பேர் பண்ணுவாங்க. இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல உறவுகள் ஏற்படும். அந்த நல் உறவுகள் மூலம் நம்மளுடைய நிறை குறைகளை அவங்ககிட்ட இருந்து நம்ம அவங்க நம்ம பள்ளிக்கூடத்தை என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வருங்காலத்தில் என்ன செய்யலாம், மாற்ற முடியும். அதே போல் தான் ஒரு நிறுவனம் தயாரிக்கக்கூடிய பொருட்களை குறித்து வாடிக்கையாளரோட நம்ம பேசும் பொழுது, பொதுமக்களோடு கலந்து பேசும் பொழுது நிறுவனத்தை குறித்த நல் எண்ணத்தை நம்ம உருவாக்க முடியும். இதனால் நிறுவனத்திற்கு நற்பெயர் நம்ம என்ன செய்ய பெற்றுக்கொள்ள முடியும், நன்மதிப்பை நமக்கு கூட்டும். அதாவது நிறுவனத்தினுடைய வாடிக்கையாளர், சரக்கு அளிக்கக்கூடியவங்க, கடனீந்தோர், வெளி உலக மக்களோடு நிறுவனம் குறித்து அல்லது பல்வேறு துறைகளோடு தொடர்பு கொள்றதுனால மக்கள் தொடர்பு மணி பணியின் மூலமாக நிறுவனத்திற்கு ஒரு நற்பெயர் உருவாவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பதிவேடுகளை பாதுகாத்து வைத்தல். பதிவேடுகளை பாதுகாத்து வைத்தல் பார்த்தோம். கணக்கேடுகள் பராமரிப்பில் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய வகையான ஏடுகள், குறிப்பேடு, பேரேடு, அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு சொன்னால் இருப்பாய்வு, இப்படி ஒவ்வொரு கணக்காக தயாரிச்சிருக்கோம். அதே போல் தான் ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட கோப்புகள், கோப்பு ஆவணங்கள், பதிவேடுகள் காணப்படும். அத்தனை பதிவேடுகளையும் சட்டப்படி, அதாவது நிறும சட்டத்தின்படி அல்லது வணிக சட்டத்தின்படி அந்த அளவுக்கு அல்லது நீதிமன்ற சட்டத்தின்படி தேவைப்படும் நேரத்தில் அவற்றை தரக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆணைகள், விலைப்பட்டியல்கள் போன்ற நி நிதி பதிவேடுகள், நிகழ்பதிவேடு, என்ன சம்மந்தப்பட்ட ஏடுகள் உண்டோ அத்தனையும் பிற்காலத்திற்கு ஏற்ப அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பாதுகாத்து வைக்கிறாங்க. ஓகே, அடுத்து சொத்துக்களை பராமரித்தல்.
சொத்துக்கள்னு சொல்லும்போது அசையும் சொத்து, அசையா சொத்துன்னு சொல்லுவோம். இந்த அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது கட்டிடம், இயந்திரம் போன்றவற்றெல்லாம் சொல்லுவோம். ஏசி இதெல்லாம் சொல்லுவோம். அசையும் சொத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அறைகலன், அறிக்கைகள், இன்னும் சொல்லப்போனால் கைவச ரொக்கம், வங்கி வச ரொக்கம், சரக்கிருப்பு போன்றவைகள்லாம் சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து திடீர்னு இப்போ எதிர்பாராமல் தீ, வெள்ளம், பூச்சி இந்த மாதிரி காரணங்களால் அழிந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த அழிவில் இருந்து, எதிர்பாராத நட்டத்தில் இருந்து சொத்துக்களை பாதுகாக்கிறது ஒரு அலுவலகத்தினுடைய கடமை. அடுத்த லாஸ்ட் பாயிண்டாக அலுவலக செலவை கட்டுப்படுத்தல்னு கொடுத்துருக்கோம். செலவுகளை கட்டுப்படுத்தல் அப்படின்னு சொல்லும்போது பாரு, அதிக அளவு ஏசி போட்டோன்னா கரண்ட் பில் ஆகும். அதிக பணியாளர்கள் வச்சா சம்பளம் நிறையா கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? இந்த மின் திறனுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் பொரியை பயன்படுத்தினா குறையா இருக்கும். பெட் அதுக்கு பதிலாக நம்ம பெட்ரோல் பொரியை பயன்படுத்தும் போது செலவு அதிகரிக்கும். அப்போ எந்த மாதிரி கொள்கைகளை நம்ம பின்பற்றினோன்னா நமக்கு செலவு குறையா இருக்குங்கிறத கவனித்து நேரம் மற்றும் உழைப்பை சேமிக்கும் சாதனங்களை நம்ம என்ன செய்யணும்னா பயன்படுத்தணும். அதே போல் படிவங்களை நம்ம பயன்படுத்தணும், சிறந்த படிவங்களை பயன்படுத்தணும். இங்கே வழக்கத்தில் எந்த நடைமுறை பின்படுத்தணும்னா நமக்கு அதிக அளவு வேலைகளை பெற முடியுமோ, செலவை குறைத்து அதிக அளவு வேலை பெறணும். செலவுகளை குறைத்து அதிக அளவு வேலைகளை பெறக்கூடிய வகையில் அலுவலக செலவுகளையும் நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இவை அனைத்தும் அலுவலகத்தினுடைய நிர்வாக பணிகளாக கருதப்படுகிறது. அப்போ ரெண்டு வித அடிப்படை பணிகளை பார்க்குறோம். ஃபஸ்ட்டில் அடிப்படை பணிகள், நடைமுறை பணிகள். அடுத்ததாக நிர்வாக மேலாண்மை பணிகள் இல்லையா? ரெண்டு அடியாக போட்டிருக்கோம். நிர்வாக மேலாண்மை பணிகளில் மேலாண்மை பணிகள், அலுவலக அமைப்பு மற்றும் செயல்முறைகள். ஹெட்டிங்கை ஃபுல்லாக நீ மனப்பாடம் பண்ணு. உள்ளே உள்ளது உன்னுடைய விளக்கங்கள் புக்கில் நிறைய கொடுத்துருக்கோம். கைடை பார்த்து நீ மனப்பாடம் பண்ணால் ஈஸியாக இருக்கும். மாணவிகளே, அநேகமாக கைடு லோக்கலில் உள்ள பிள்ளைங்க வாங்க முடிஞ்சால் புதன் வியாழனில் வந்து நீ வாங்கிக்கலாம். மிஸ் இருப்பேன். நீ முடிஞ்சால் புதன் வியாழனில் வந்து வாங்கிக்க. Okay, thank you.